சரியா? சின்ன வயசுல இருந்து குழந்தைகள் தவறு செய்யற நேரம் அந்த குழந்தையை கூப்பிட்டு இதே தவறு, இது மற்றவர்கள் எப்படி பார்ப்பார்கள், இதே செய்யக்கூடாது அந்த குழந்தைக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். தர்க்க ரீதியா குழந்தைக்கு புரிய வைக்கணும். அது பாப்பாவுடைய உமாவுடைய கடமை. அடிக்கிறது அல்ல வேலை, அடிக்கிறது அல்ல வேலை, எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கணும். தவறுகள் சுட்டி காட்டப்படாமல் இருப்பது ஒரு முக்கியமான இரண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்னென்றால், வீட்டுல சரியான ரிலீஜியஸ் பிராக்டிஸ், யாரோட எப்படி மதிச்சு நடக்கணும், யார மரியாதை கொடுக்கணும், யாருக்கு இரக்கம் காட்டணும், யாருக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் என்ற விஷயங்கள் சரியாக பேணப்படவில்லை என்றது முக்கியமான காரணம். உதாரணமா சொல்லுங்களேன், நீங்க உங்களோட பிள்ளைக்கு முன்னுக்கு வச்சு உங்களோட வாப்பா கேசுறீங்க, அப்ப வேற வழியே இல்ல, நீங்க உங்களோட பிள்ளைகிட்ட கண்டிப்பா ஏச்சி கேட்பீங்க. ஏன்னா உலகத்துல வாப்பாக்கு செய்யற அநியாயம் அல்ல அப்பாயே கொடுத்துருவாங்க, அது மறும நாள் வரைக்கும் வெயிட் பண்றது, இமீடியட் பனிஷ்மெண்ட். உலகத்துல அனுபவிச்சுட்டு தான் போகணும். உங்களோட வாப்பா கேசுனீங்க, நான் உங்களோட பிள்ளைக்கு முன்னுக்கு வச்சு உங்களோட புள்ள நாளைக்கு உங்களுக்கு ஏசும். நீங்க உங்களோட பெற்றோரோட எப்படி நடந்து கொண்டீங்க என்றது முக்கியமான விஷயம்.